தமிழ்நாடு அரசே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்திடு. ஜாதி வெறியர்களின் கொட்டம் அடக்கு. நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள ஆளுமை பெருமக்களே, ஊடகவியலாளர்களே, காவல்துறைகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஞ்சமி நிலம் மீட்பதற்காக சமூக செயற்பாட்டாளர் முத்தரசு அவர்கள் மதுரை மேலூரிலே வெட்டப்பட்டு, கைகள் வெட்டப்பட்டு இரண்டு கைகளும் செயலிழந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய போராட்ட குணம் நியாயமானது. பஞ்சமி நிலம் பட்டியல் மக்களுக்கு சொந்தமான நிலம், அதனை மீட்க வேண்டும் என்பது அவருடைய கடமை. அவருடைய கடமை அல்ல, இங்க தமிழக அரசின் கடமை. இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களின் வாழ்வியலை நசுக்கும் விதமாக இந்த அரசு செயல்படுகிறது என்பது வெட்கக்கேடானது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, வெளிமாநிலங்களில் நடைபெறுகின்ற அவல நிலைகளை கண்டித்து அறிக்கை விடும் தாங்கள் உங்கள் சொந்த மாநிலமான தமிழ்நாட்டில், நீங்கள் முதல்வராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதுரை மேலூரில் இப்பொழுது திமுக ஒன்றிய செயலாளரின் தூண்டுதலின் பெயரால் கூலிப்படையால் வெட்டி சாய்க்கப்படுகிறார். ஒருவர் கையிழந்தும் மருத்துவமனையில் போராடுகின்றார். அவருடைய அவல நிலை இனி எந்த ஒரு சமூக செயற்பாட்டாளருக்கும் வந்துவிடக் கூடாது. இந்த பட்டியல் மக்களுக்கான பஞ்சமி நிலத்தை மீட்க கொடுக்காவிட்டால் நாங்கள் மீட்டுக் கொள்கிறோம். அதுக்கு அரசே நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்கள் அரசை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உங்கள் அரசை ஏற்று உங்கள் செயல் வடிவிலே நாங்களும் செயல்படுத்துகிறோம். அவர் நீதிமன்றத்திற்கு தான் சென்று இருக்கிறார். அவர் அவருடைய நிலங்களை அபகரித்துள்ள திமுக ஒன்றிய செயலாளர் வீட்டிற்கு ஆயுதங்களோடு சென்று வெட்டவில்லை. அதிமுக ஒன்றிய செயலாளர் வீடுகளுக்கு சென்று ஆயுதங்களோடு வெட்டவில்லையே, அவரை ஏன் கொலை செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்?
அவரை ஏன் கொலை செய்ய வேண்டும்? இந்த 190 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் அவருக்கு சொந்தமானது தானே, அவர் சமூகத்திற்கு சொந்தமானது தானே. இந்த நிலத்தை அபகரித்து உள்ள கொள்ளையர்களை தானே நீங்கள் போயிட்டு காவல்துறை போயிட்டு மடக்க வேண்டும். அந்த அரசாணைய அவர் மதுரை மேலூரில் வைத்திருக்கிறார். அது யாரோட ஆர்டர்? கோர்ட்டோட ஆர்டர் தானே வச்சிருக்கிறாங்க. கோர்ட்டோட ஆர்டர் தானே நீங்க வச்சிருக்கிறாங்க. அதை ஏன் டிஎஸ்பி உடைக்கணும்? டிஎஸ்பிக்கு உடைக்க சொல்லி யார் அதிகாரம் கொடுத்தது? திமுக ஒன்றிய செயலாளர் கொடுத்தாங்களா? இந்த காவல்துறை அரசு யாருக்கானது? மக்களுக்கான அரசு இல்லையா? இந்த காவல்துறை யாருக்கானது? மக்களுக்கானது இல்லையா? மக்கள் நாங்களாம் யாரு? மக்கள் எதுக்காக இருக்கிறோம்? நாங்க தானே அரசை தீர்மானிக்கிறோம். இந்த அரசு யாரு? இந்த அரசு யாருக்கானது? நாங்க தானே தீர்மானிக்கிறோம். இப்படியாப்பட்ட அரசை நாங்க தீர்மானிச்சு இந்த சொந்த மண்ணுல அகதியா வாழ்ந்துகின்னு இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வுரிமையை நீங்க எப்படிலாம் நசுக்கணுமே அப்படிலாம் நசுக்கின்னு இருக்கிறீங்க. நாங்களும் அந்த வழியெல்லாம் பொறுத்துக்கின்னு வாழ்ந்துக்கின்னு தான் இருக்கிறோம். உங்ககிட்ட தினம் தினம் நாங்க போராடுறோம், செத்தும் போராடுறோம், சாவறதுக்கும் போராடுறோம், வாழறதுக்கும் போராடுறோம், எல்லாத்துக்குமே உங்ககிட்ட போராடுறோம். கூலி படைகளுக்கு வந்து நீங்க துப்பாக்கி அந்த போலீஸ் எல்லாம் கொடுக்குறீங்க பாதுகாப்பு. ஆனா இங்க சமூக செயற்பாட்டாளர்களும் போராளிகளும் அவங்கள தற்காத்துக் கொள்ள அவங்களுக்கு எந்த ஒரு ஆயுதமும் காவல்துறை பாதுகாப்பும் கொடுக்க மாட்டீங்க. இது எப்படியாப்பட்ட கேவலமானது? போராளிகளை உங்களை வந்து ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. இன்று கூடியிருக்கும் அனைத்து இயக்கங்களும் சரி, உங்களுடைய ஆட்சியை கவிழ்க்க வழிவகை செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டுமின்றி தருமபுரியில் இரண்டு இளைஞர்கள் காதல் செய்துள்ளார்கள். காதல் என்பது தவறான ஒன்று எதுவும் இல்லை. அது வந்து உணர்ச்சிகரமான ஒன்றுதான் காதல். அது ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் காதல். அந்த காதல் செஞ்சாங்கன்னுட்டு நேற்று நைட்டு 8 மணிக்கு அவங்கள கார்ல கடத்தின்னு போயிட்டு அவங்கள வெட்டி சாவடிச்சு தருமபுரியில ஓரமா தூக்கி போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் சமூக நீதி இயக்கங்களும் மருத்துவமனையில வந்து போராடிக்கின்னு இருக்கிறாங்க. அதனால தானே இப்ப வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு. அதை தீவிரப்படுத்துறது யாரோட கடமை? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக நடைமுறையே படுத்த மாட்டீங்க. காவல்துறைக்கு வந்து புகார் மனு கொடுத்தா வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல காவல்துறை எடுக்கவே தயங்குறீங்க. ஏன்னு தெரியல. ஏன்னா அந்த சட்டம் தீண்டத்தகாத சட்டம் என்னவோ அது போல பண்றீங்களோ என்னவோ. மருத்துவமனையில் போராடி கொண்டிருக்கும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்கவும் அவருக்கு இழப்பீடு வழங்கிடவும் இந்த அரசை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.